திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் திருக்கோவில் சித்திரை தேர் திருவிழாவில் நம்பெருமாள் அனுமந்த் வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் போற்றி வணங்கப்படுவதுமான திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் விருப்பன் திருநாள் எனப்படும் சித்திரை தேர் திருவிழா கடந்த இருபத்தெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. சித்திரை திருவிழாவின் நான்காம் நாளான இன்று மாலை நம்பெருமாள் அனுமந்த வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முன்னதாக நம்பெருமாள் ரெங்கா விலாச மண்டபத்திலிருந்து அனுமந்த வாகனத்தில் எழுந்தருளி வழிநடை உபயங்கள் கண்டருளினார். அதனைத் தொடர்ந்து சித்திரை வீதிகளில் வலம் வந்து பின்னர் வாகன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து அதன் பிறகு மூலஸ்தானம் சென்றடைந்தார். சித்திரை வீதிகள் வழியாக அனுமந்த வாகனத்தில் வலம் வந்த நம்பெருமாளை பெரும் திரளான பக்தர்கள் வழி நெடுங்கிலும் நின்று ரெங்கா ரங்கா என பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். விழாவின் முக்கிய நிகழ்வான சித்திரை தேரோட்டம் வருகிற ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி திருச்சி மாவட்ட நிர்வாகம் உள்ளூர் விடுமுறை அளித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூடு திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.